அர்ஜுன் எங்க சாமி? வா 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 வா, ஒவ்வொருத்தரோடியா சாமி, ஒடியா ஒடியா, கண்ணாலத்துக்கு போகணும், டைம் ஆச்சு, ஒடியா வா, சாப்பிட்டு விடு. தங்கமயிலே, அர்ஜுனே, ஆதி ஒடியா. தங்கமயிலே, தங்கா, அபிமா, வா சாமி, ஒடியா ஒடியா ஒடியா. ஒரு ஆள் தான் வந்துருக்குது, வாங்க, மீதி ஆள் ஒடியா, டக்குனு ஒடியா. ஆப்பிள் சாப்பிட்ருக்காங்க அபிங்க. இன்னும் ஆதி, தமிழுங்க, அர்ஜுன் எல்லாம் வந்து அந்த கண்ணாடிக்கு அப்படியே அந்த உட்கார சீட் கடி போய் உட்காந்துட்டாங்க. இந்தால வருவனா அப்படிங்கிறாங்க. அபி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சாப்பிட்ருக்காங்க. இன்ன வரைக்கும் ஒரே விளையாட்டுங்க, மேலே ஏறிட்டுங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அபி அர்ஜுன் வீடியோ போட்டுங்க. சரி, கொஞ்சம் டைம் கிடச்சிதுங்க, அதான் சரின்னு சொல்லிட்டு வீடியோ போடலான்னு போட்டேங்க. தங்கா, அபி, பாருங்க எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிடுதுன்னு பாருங்க. தங்கா, ஸ்ரீகாந்த் டிஷா, ஹாய்ங்க, வணக்கம், வணக்கம்ங்க. மத்தியானம் அரிசியும் பருப்பு சாப்பிட்டாங்க. சரி, நீ கல்யாணத்துக்கு போகணுங்களா, சரி ஆப்பிள் அரிஞ்சிட்டு போகலான்னு வச்சோன்னா எல்லாம் வந்துட்டாங்க. வந்து இப்போ மூணு நாலு பேர் அந்தால ஓடிட்டாங்க. ஒரு ஆள் மட்டும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. மதனேஷ், ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, வணக்கம். How are you அண்ணா? நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்கிறாங்க?
தங்கமயிலே, அபிக்குட்டி, இந்த ஆப்பிள் பாருங்க, ஒரு துளிங்க எடுத்தாங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல். குட், நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க. எல்லாம் முகூர்த்த நாளாக போச்சுங்க. 2-3 நாளாக நிறைய கல்யாணம்ங்க. தங்கா பாருங்க, உட்காந்து ஆப்பிள் எப்படி அழகாக கொறிச்சிட்டு இருக்குதுன்னு பாருங்க. எங்களுக்கு இவங்க தான் பிள்ளைங்கெல்லாம், குழந்தை குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க தான். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராகவே ஆகிட்டாங்க. இவங்க இல்லாமல் எங்களால் இருக்க முடியறது இல்லைங்க. ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சுங்க நம்ம அபி அர்ஜுனோட லைவ் போட்டுங்க. எங்கேயும் வேலை அது இதுன்னு இருக்குங்காட்டி அவங்களுக்கும் ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லைங்க. இப்போ தான் கொஞ்சம் ரெடி ஆகிருக்கிறாரு. நீங்களும் நிறைய பேர் வந்து வீட்டில் இது மாதிரி நிறையா வந்து பிராணிகளை வளர்த்துட்ருப்பீங்க. நாங்கள் என்னென்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து அணில் வந்து 2 உயிருக்கு போராடுற நிலமையில கிடச்சிதுங்க. மரத்துலேருந்து கீழே விழுந்து அதை எடுத்து அப்படியே காப்பாற்றி இன்றைக்கி ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அவங்களே நம்ம வீட்டில் வந்து குட்டி போட்டாங்க, 3 குட்டி போட்டாங்க. அர்ஜுனுங்க, ஒருத்தரோட பேர் வந்து அர்ஜுனுங்க, அபிங்க, ஆதி, தமிழ், குட்டி அபி, 5 பேர்த்துக்கு பேர் வச்சுருக்கிறோமுங்க. ஆப்பிளுங்க, தக்காளி, ஆரஞ்சு இதெல்லாம் கிடச்சிட்டா எங்களுக்கு கொள்ளை இஷ்டமுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்துட்டோம்னா போதும், நல்லா சாப்பிட்டு போட்டுங்க. விளையாட்டுனா கொஞ்சம் கொஞ்சம் விளையாட்டு இல்லைங்க. தங்கமே, தங்கமயிலே, நம்ம அணில் குட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா? தங்கா பாருங்க, ஒவ்வொரு ஆப்பிளாக தொலாவீங்க. பா சாமி பா. அவ்வளோ அருவா சாப்பிடுங்க. நம்மளுக்கு அது அது உட்காந்து கையில் வச்சு சாப்பிட்டு அது கொறிக்கிறத பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு இருக்குங்க. பாருங்க, இப்படி உட்காந்துக்குவாங்க.
சாமி அனில் நேம் இப்போ சாப்பிட்ருக்காங்க பாருங்க. அவங்களோட நேம் வந்து அபிங்க, பிள்ளைங்க. அபிமா தங்கமயிலே டேய் சாப்பிட்டு போட்டு அந்த மரப்பொட்டியில் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குதுங்க, அது கூட உள்ளே போய் பூந்துக்குவாங்க. ஒன்று மூணு பேர் இப்போ உள்ள ஒன்றும் வெளியே வராமல் சுற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே அழுங்க வால் மட்டும் உள்ளே போகுது பாருங்க. வாமா வா, அப்பாட்ட வா. தங்கம் சாமி வா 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 மயிலே. டேய், ஒருத்தரோட இடத்துல ஒருத்தர் போய் படுத்துக்கிறதுங்க. இப்போ தான் அர்ஜுன் வர்றானுங்க. அர்ஜுமா பா, இங்க பா. இந்தெல்லாம் வா சாமி. ஏன் சாமி உங்கள் இடத்துக்கு அவன் வந்துட்டானா? வா, நீ இந்தெல்லாம் வந்துடுவா. வா சாமி. தங்கா அர்ஜு வா, நீங்க வா. ஓடியா. அர்ஜுன் உட்காந்துருக்கானுங்க இங்கே. வா சாமி வா. இந்தா நீ சாப்பிடு வா. வாமா வா. வேறு இங்கே ஒரு ஆள் எட்டு வா, கீழே வா. விளையாட்டு சரியான விளையாட்டு விளையாடுவாங்க. தங்கா டேய் இந்தா நீ சாப்பிடு சாமி. தங்குஞ்சே தங்கமயிலே வா வாமா வா, அப்பாட்ட வா. வா வா வா. சமத்து பிள்ளைங்க. நம்ம வந்து அவளுக்கு அப்படியே தலை நீவி விட்டோம் அப்படின்னா அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. அப்படியே கையிலே படுத்து தூங்கிடுவாங்க. நெஞ்சு மேலே படுத்துருந்தா அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. வா மயில அச்சுக்குட்டியே டேய் சாப்பிட்ற பாருங்க, ஆப்பிள் சாப்பிட்ற பாருங்க. வாதங்க வா. தங்கா வா.
வா. அப்பா தான் வா, நீ மோந்து பார்க்காட்டி என்ன, வா வா. கையை மோந்து பார்த்துங்க யாருங்க அப்படின்னெல்லாம் பார்த்து போட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க. வாமா. இன்னும் ஆதி தமிழும் இல்லைங்க, எங்கேயும் உள்ளே இருக்கிறாங்க. அவங்க வந்தாங்கன்னா பெரிய இதாக தான் இருக்குங்க. ஒரே அடித்து பிடிச்சிக்குவாங்க. ஒவ்வொருத்தரும் சாப்பிட கூட மாட்டாங்க. நான் சாப்பிட்றேன் நீ சாப்பிட்றேன்னு சொல்லி யார் முதல்ல சாப்பிட்றேன்னு ஏட்டி போட்டி பண்ணிடுவாங்க. தங்க குஞ்சே பாருங்க, ஆப்பிள் மேலே இருக்குங்காட்டியும் காலை வச்சு அமுத்தி பக்கத்தில் தள்ளிட்டு போட்டு அப்புறம் சாப்பிட்ற பாருங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு சாமி. அபியே வா. அபிக்குட்டி தங்கமயிலே வா. ஓடியா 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 வா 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 வா. தங்கம் நான் பார்த்துட்டு உன்னை ஒளிஞ்சிருக்காத, ஓடியா வா சாமி. தங்கமே தங்க குஞ்சே தங்கமயில் வா சாமி வா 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 வா. என் தங்கம்லாம் அருவு குட்டி வா, விளையாடலாம் வா வா, மேலே போலாம் வா வாமா தங்கம் வா. சொரிஞ்சு விட்டா நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க. வா கீழே வா வா, அப்பா சாப்பிட்டு இருக்காங்க வா, நீ வந்து சாப்பிடு வா, இறங்கி வா வா மயிலே வா, உன்னை ரெண்டு வாரம் சாப்பிட்டு போட்டு போய் விளையாடுவியம்பா. அப்படியே தங்குஞ்சு வாமா, இறங்கி வா இறங்கி வா, தங்கமயில் இறங்கி வருமாமா வா வா. ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுறதுப்பா? இறங்கி வா வாமா, யாரும் இல்லை வா இறங்கி வா. வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு உள்ள ஓடுற பாருங்க, யாராச்சும் இருக்கிறான்னு பயந்துட்டுங்க.
வா. வந்துங்க, அப்படியே கையை மோந்து பார்க்குங்க. யார் இருக்கிறாங்க அப்படின்னெல்லாம் பார்த்து போட்டு, வா சாமி வா. வேறு ஆப்பிள் கொடுக்குற பாருங்க, வந்து சாப்பிடுவோம். ஆப்பிள் வாங்கிட்டு உள்ளே போய் சாப்பிட்ருக்கா பாருங்க. அது வந்து நம்ம மனுஷ அப்படின்னெல்லாம் அதுக்கு பெருசாக இது பார்க்காதுங்க. அதுக்கு நம்ம உண்மையாக பாசத்தோடு இருந்தோம்னா அதுவும் நம்மகிட்ட வந்து குழந்தைங்க மாதிரி வளகிடுதுங்க. வீட்டுக்கு வெளியே போயிடுவாங்க, மரத்தில் ஏறி ஆடுவாங்க, சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அணில் குட்டி பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க மறக்காமல். என்னடா இவன் லைக் பண்ண சொல்கிறான் அப்படின்ட்டு இல்லைங்க. இது வந்து நீங்கள் லைக் பண்ணுறது வந்து எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரிங்க. இது மாதிரி இன்னும் வந்து நம்ம நிறைய நாய்கள், நாயின்னு சொல்லக்கூடாதுங்க, பைரவருக்கு வந்து நிறைய நம்ம தெருவில் இருக்கிற நாய்களுக்கு, உணவில்லாத நாய்களுக்கு வந்து நம்ம உணவெல்லாம் கொடுத்துட்டுருக்குறோங்க. அந்த ஒரு முயற்சிக்கு வந்து உங்களோட ஆதரவு கிடைச்ச மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. அச்சோ தங்கப்புள்ள, இவர் பேர் அர்ஜுனுங்க. இவர் தான் மூத்தவர், எல்லாத்துக்கும் மூத்தவர். ஏந்தாங்க தங்கமயிலே, தங்குஞ்சு, போதுமா சாமி? ஆப்பிள் போதுமா? ஆ தங்கம் அபி, சாப்பிட்டே இல்லையே? வா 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 தங்கா வா. இது எங்கள் செல்ல குட்டிங்க. இதெல்லாம் வந்து படுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து பெட்டில் படுத்துக்குவாங்க, பாயில் படுத்துக்குவாங்க. நான் வாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாங்க. வாமா, அப்பா தான்ப்பா சாமி. தங்குஞ்சு, தங்கம் வா. அபி, தங்கமயில் வருமாமா? வா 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 வா. அப்பா பார் கையில் என்ன வச்சுருக்காங்கண்ணே. அப்படியா? வா தங்கம், வா மயிலே.
ஆதி பாய்க்குள்ளே படுத்துட்டு இருக்கிறானுங்க. தமிழ் வந்துங்க பாய் கீழேங்க, ஆதி வந்து வாய்க்கு மேலே, பாய்க்கு மேலே படுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் மயில முடிச்சுக்கிச்சா? நான் எடுத்துடுறேன். கடி கூட சாமி, அப்பா தானே. எடுத்துடுறேன், எடுத்துடுறேன். ஆ, விளையாட்டுங்க. ம். வாமா. ஓடியா, ஓடியா, டைம் ஆச்சு, ஓடியா, கல்யாணத்துக்கு போகணும், வா சாமி. போ, நான் ரெண்டு வாய் இருக்குது, வா, நாலு பீஸ் இருக்குது, சாப்பிட்டு போட்டு போய் விளையாடுவீங்களாம்பா. ஏம்மா? தங்கமயிலே, தங்குஞ்சு. வா. ஏம்மா? வா. ஒடியா. சரிங்க, நேரலைக்கு வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோமுங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம வந்து 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கிறோமுங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைங்க. நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் வந்து நினைக்கவே இல்லைங்க. தொடர்ந்து இந்த ஆதரவு எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து நாங்கள் எடுத்து மேக் பண்ணிகிட்டே இருக்கிறோமுங்க. இப்போ கல்யாண சீசனால் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிங் வீடியோஸ் எல்லாம் நிறையா நம்ம போட்டுட்ருக்கிறோமுங்க. அதுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. சாமி, தங்குஞ்சே, தங்கம். வா. டைம் ஆச்சுங்க, வரமாட்டேங்கிறான் கீழே. வா சாமி. ஓடியா, ஓடியா, ஓடியா. அபிமா. வா. கை மேலே ஏறிங்க, தோள் மேலே ஏறி விளையாடிட்டு இருப்பாங்க. நேரலைக்கு வந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் கண்டிப்பாக சந்திக்கலாமுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குதுங்க. நைட்டு ஒரு 5 மணிலேருந்து, சாயங்காலம் 5 மணிலேருந்து லைவ்ல வந்துருவோங்க. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்குங்க. கம்பத்தாட்டம் இருக்குதுங்க, கும்மி ஆட்டம் இருக்குதுங்க. கண்டிப்பாக பாருங்கள் எல்லாருமே, உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்குங்க. தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கமுங்க.